அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மணி நேரம் படம் பண்ணி எப்போவுமே இருந்தேன் ஸோ அந்த கரெக்டான டைம் எம் மிஸ் ஆப்பில் அண்ட் அவர் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வீட் மந்தில் அவர் நிறைய பண்ணுற விதமே அவர் ரொம்ப விஷுவலாக கிராஃபிக்கலாக அந்த மாதிரி இருந்தது அண்ட் ஐ ஜஸ்ட் நியூ ஆல்மோஸ்ட் ஒரு ட்வெண்டி மினிட்ஸ் இன்டு சரி எனக்கு ரமாரி பார்ட்டிஸ் And um, of course, Tobino Takeaway takeaway He is known to be the lucky star of Kerala. All his films, are have only film choice is Rombo with And Rombo care more than say, the healthy the house is going to be received. That's What is different about the film? How can I be different in the film? So, I uh, always wanted to work with Tobino and i it happened in this film.

Our sona Madhi, we had a journey in the film. We had so much of fun. Though I think I must have tortured Akhil all all. You know, he's a very, very tough taskmaster. Akhil and Anas, it may not be very much, but it's very much. Yeah, and our mind is okay, we were okay the take. But that's what I like about any director. They challenge you to give it your all. என்ன பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஐ ஹேவ் ஸோ மச் ஆஃப் அண்ட் அண்ட் நான் எப்போவுமே சொல்லுவேன் ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே இட்ஸ் ஃபீல் குட் ஒன் நம்ம எல்லாரும் ஷூட் பண்ணும்போது கான்ஃபிடண்டாக இருந்தோம் பட் அட் தி எண்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அது எப்போவுமே அது எங்கே போகணும்னு நம்மளுக்கே தெரியாது பட் திஸ் வாஸ் லைக் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் அந்த ஆஃப் மவுத் வாஸ் என்கரேஜிங் அந்த டே ஒன் டே அண்ட் நான் பார்க்கும்போது ஐஸ் லைக் இஃப் இஸ் இட் நைஸ் ஸ்பீஸ் ஒரு மெச்ச இன்டெலிஜென்ஸ் இன் சினிமா அண்ட் தட்ஸ் ஒட் ஐ ஆல்வேஸ் லவ் அப்டோ மலையாளம் சினிமா அவங்க கொண்டு கொண்டு போகிற விதம் அவங்க ஸ்கிரிப்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எரி எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க சண்டே ஐ ப்ராவுஸ் டீ ஃபார் பீஸ் ஃபில் அண்ட் ஆக் பீஸ் அ டபுள் ரிசர்வேஷன் ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக சொல்லிட்டுருந்தாங்க என் தமிழ்நாடு இட்ஸ் இ ரிசீவ் சோ வெட் ஏன் வேர்ட் ஆஃப் மவுண்ட் தேர்ந்து ஸ்க்ரீவ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எப்போவுமே எனக்கு மலையாளம் தமிழ் எப்போவுமே ஒரு இன்டர் கனெக்ட்டுட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்கே ஒர்க் பண்ண சே இட்ஸ் இஸ் நிர் இன் பாலினிவர் சேஃப் இத்த மோனா சார் And it's the same over here. Actors uh, have so much of respect. Kita work. I've seen all the Tamil films, and we watch all their films. So cinema is one, always. And I'm very, very grateful that the year has started well for all of us to, uh, to bigger things. Thank you. Thank you all.